ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர அறுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடல் அறிவு தெளிவோடு இருக்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள்குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. அபிராமி பட்டர் என்ன சொல்றாருன்னா, சமயங்கள் ஆறு உண்டு. சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம், சாக்தம் எனப்படுபவை அவை. சிவபெருமானை வழிபடுவது சைவம், விஷ்ணுவை வழிபடுவது வைணவம், குமரக்கடவுளை வழிபடுவது கௌமாரம், கணபதியை வழிபடுவது காணாபத்தியம், சூரியனை வழிபடுவது சௌரம், சக்தியை அந்த அன்னை அபிராமியை வழிபடுவது சாக்தம். இப்படி ஆறு சமயங்கள் இருந்தாலும் அவை அனைத்திற்கும் தலையாயதாக இருப்பது எது என்று கேட்கிறார் பட்டர். சிவபெருமானே வழிபடுவது யாரை? அந்த மகாவிஷ்ணு போற்றி புகழ்வது யாரை? அந்த முருகக் கடவுளும் கணபதியும் யாரை தொழுது நிற்கிறார்கள்? அந்த சூரியன் நித்தமும் வழிபடுவது யாரை? இவர்கள் அனைவரும் வழிபடுவது நம் அன்னை அபிராமியை அல்லவா? இப்படி இந்த மற்ற ஐந்து சமயத்து கடவுளர்களுமே அபிராமியை தொழுது நிற்பார்களேயானால் அந்த தெய்வம்தானே முழு முதல் தெய்வமாக இருக்க முடியும். அப்படியென்றால் நேரே அந்த தெய்வத்தினை தொழுவதுதானே முறை. இந்த முறையை விட்டுவிட்டு மற்ற தெய்வங்கள் வழிபடுவது என்பது அந்த வழிபாட்டின் மூலம் நல்ல கதியை அடையலாம் என்பது ஒரு பெரும் மலையினை சுத்தியால் உடைக்க முயற்சிப்பது போல்தான் என்கிறார் பட்டர். நமது வினைப்பயன் என்பது சாதாரணமாக உடைக்கக்கூடியதே அல்ல. எத்தனையோ பிறவிகள் எடுத்து எடுத்து அத்தனை பிறவிகளிலும் பெரும் பாவங்கள் செய்து அந்த வினைப்பயன் பெரும் மலை போல் உருவெடுத்து நிற்கிறது. அதை உடைத்தெறிய மிக பெரும் சக்தி தேவைப்படுகிறது. அந்த மாபெரும் சக்தி தான் அன்னை அபிராமி. அந்த சக்தியை நாடுவதை விடுத்து மற்ற சிறிய சக்திகளை நாடுவதால் என்ன பயன் என்று கேட்கிறார் பட்டர். இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடிவாங்க. இவ்வளோ ஒரு பெரிய பலன் இருக்குது அந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடுறதால நம்மளோட வினைப்பயன் எல்லாம் நீங்கும்னு சொல்லி அபிராமி பட்டர் சொல்லியிருக்காரு. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.